திராவிடர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், நாடறிந்த சொற்பொழிவாளர், வழக்குரைஞர் சேவை மதிவதனி அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். அறிவுலக பேராசான் தந்தை பெரியாருடைய நூற்றி நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாள் பொதுக்கூட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து எழுச்சியோடு நடத்தி தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தென் சென்னை மாவட்ட துணை செயலாளர், ஆற்றல் வாய்ந்த செயல் வீரர் ஐயா கரு அண்ணாமலை அவர்களே, வரவேற்புரையாற்றிய தென் சென்னை மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய ஐயா வில்வநாதன் அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கக்கூடிய மாண்புமிகுவாளர்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று தொடக்க உரையாற்றிருக்கக்கூடிய நமது கழகத்தின் மின்சாரம் திராவிடர் கழகத்தின் துணைத் தலைவர் ஐயா கவிஞர் அவர்களே, விடுதலை தந்தை பெரியார் பிறந்த நாள் மலரை வெளியிட்டு உரை நிகழ்த்த வருகை தந்திருக்கக்கூடிய தன்னுடைய ஒரு நிமிட செய்திகளால் உலக அரசியல் வரை நமக்கு நாள்தோறும் தந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட இயக்க தமிழர் பேரவையின் தலைவர் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பேராசிரியர் ஐயா சுபவீ அவர்களே, தந்தை பெரியாரை பார்க்காத, பெரியாரினுடைய பேச்சை நேரடியாக கேட்காத, ஐயா எப்படி இருந்திருப்பார் என்பதை புகைப்படத்தின் மூலம் மட்டுமே பார்க்கக்கூடிய எங்கள் தலைமுறைக்கு சமத்துவத்தை, சமூக நீதியை, தனிமனித ஒழுக்கத்தை, சுய கட்டுப்பாட்டை, எளிமையை, எழுத்தை, பேச்சை, செயல்திறனை நாள்தோறும் கற்றுக் கொடுக்கக்கூடிய எங்கள் ஆசிரியர், தமிழர் தலைவர், தகைசால் தமிழர் ஆசிரியர் அவர்களே, வருகை தந்து சிறப்பிக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களே, இந்த பகுதியார் பொதுமக்களே, தோழர்கள் இயக்கத்தினுடைய பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அருமை தோழர்களே, இன்றைக்கு ஆசிரியர் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்தக்கூடிய நேரத்தில் நாம் அனைவரும் ஆசிரியர் மேடையில் ஏறினதை பார்த்திருப்போம். இது இன்றைக்கு மட்டுமல்ல, நமக்கு எங்களை போன்ற இளைஞர்கள் உட்கார்ந்திருக்காங்க. எங்களுக்கு விவரம் தெரிய ஆரம்பித்த போது அவரை எந்த ஓட்டத்தோடு பார்த்தோமோ இன்றைக்கு தொண்ணூத்தி இரண்டு வயதிலும் அதே ஓட்டத்தோடுதான் பார்க்கிறோம். கடந்த பதிமூணு பதினாலு ஆகிய இரண்டு தேதிகளில் அவருக்கு அறுவை சிகிச்சை முடிந்து ஒரு மாத காலகட்டத்திற்குள் இந்த சனி ஞாயிறு மட்டும் வேலூர், வாணியம்பாடி, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி என்று ஆறு இடங்களுக்கு எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர்கள் பயணித்திருக்கிறார். இது உண்மையாகவே மனித வியப்பு. மருத்துவர்கள் ஆலோசனையை மீறி தன்னுடைய வாழ்நாள் பணி என்பது தந்தை பெரியாரின் பணி முடிப்பது ஒன்றுதான் என்று இயங்கக்கூடிய தலைவர் இந்த மேடையில் இருக்கிறார். இரண்டு செய்திகளை சொல்ல விருப்பப்படுகிறேன். முதல் செய்தி, பொதுவாக நீங்க நிறைய பெண்கள் வந்திருக்கீங்க, அம்மாமார்கள் வந்திருக்கீங்க, நெத்தி நிறைய குங்குமத்தோடு திருநூறோடு வந்து உட்கார்ந்துருக்கீங்க, குழந்தைகளோடு வந்து உட்கார்ந்துருக்கீங்க. ஏமா கருப்பு சட்டை போட்டுட்டு தீகாக்காரவங்க பெரியாருக்கு நீங்க கூட்டம் நடத்துறீங்க, நாங்க வந்து உட்கார்ந்து என்ன பண்றதுன்னு நிறைய பேர் நினைக்கலாம். இன்னைக்கு வந்து உட்கார்ந்துருக்கீங்கல்லம்மா, ஒரு காலகட்டத்துல பொதுக்கூட்டத்துக்கு இல்ல, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஹால்ல பொதுவான இடத்தில் கூட நீங்க வந்து நிக்க முடியாது.
நம் வீட்டு சமையல் கட்டுக்குள்ள மட்டும் இருந்த நம்மள பொது வீதிகளில் அரசியல் மேடைகளில் ஏற்றி அழகு பார்த்த ஒரே தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியாரும் இந்த இயக்கமும் தான். அப்படி வந்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய நீங்க எதுக்கு நாங்க பெரியாரை கொண்டாடணும்னு கேட்டா, இன்னைக்கு நிறைய பெண்கள் நிச்சயம் திருமணமானவர்களா இருப்பீங்க, குழந்தையோட வந்திருப்பீங்க. இந்த குழந்தையெல்லாம் வீட்டுல தூக்கிட்டு வந்தா வீட்டை பார்க்க மாட்டாங்கன்னா பாதி பேர் தூக்கிட்டு வந்திருப்பீங்க. அப்படி இருக்கப்ப நம்மளெல்லாம் பார்த்தாலே கேட்கறதுக்கு இந்த சமூகத்துல ரெண்டு கேள்வியா இருந்துச்சு. ஒண்ணு, என்னம்மா கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்பாங்க. கல்யாணம் ஆயிட்டா எத்தனை குழந்தைன்னு கேட்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் பெண்களை பார்த்தால் என்னமா கல்யாணம் ஆயிடுச்சா, எத்தனை பிள்ளைங்கன்னு கேட்கக்கூடிய சமூகத்தில் என்னம்மா படிச்சிருக்கீங்க, எங்க வேலை பார்க்கறீங்கன்னு கேட்ட தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார் மட்டும்தான். இந்த இயக்கம் மட்டும்தான். இந்த இயக்கத்தால் படித்தோம், கல்வி அறிவு பெற்றோம், வேலை வாய்ப்பை பெற்றோம், அரசியலில் நமக்கான பங்களிப்பை பங்கீடை பெற்றோம். இன்றைக்கு தந்தை பெரியாருடைய நூத்தி நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாளை கொண்டாடுறோம்னு சொன்னா, கம்ப்யூட்டர் இல்லாத காலகட்டத்திலும் தமிழ்நாட்டின் தலைவர் பெரியார் தான். கம்ப்யூட்டர் அறிமுகமான காலத்துல அதை போய் வியந்து ஐயா பார்த்த காலகட்டத்திலும் தமிழ்நாட்டை ஆளக்கூடியவர் தந்தை பெரியார் தான். இன்ஸ்டா இல்லாத காலத்திலும் அவர்தான் தலைவர். இன்ஸ்டா வந்த பிறகு டூ கே கிட்ஸ், ஜென்சி, இன்றைக்கு ஜென் ஆல்பா வரை தந்தை பெரியார் என்ற தலைவரை கொண்டாடுகிறார்கள் சொன்னா, ஜாதி கட்சி வச்சு நடத்தக்கூடிய தலைவர்களால் இதை பெற்றிருக்க முடியாது. மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த பெருமை கிடையாது. ஜாதி மதம் என்று இழிவான அரசியலை செய்யக்கூடியவர்கள் இன்றைக்கு அந்தந்த பகுதியோடு சுருங்கி விடுவார்கள். ஆனால் இன்றைக்கு லண்டன் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் தந்தை பெரியாரை உச்சி முகர்ந்து கொண்டாடுகிறது. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அங்கு போய் ஐயாவை பற்றி பேசுகிறார்னா ஒரே காரணம், தந்தை பெரியார் என்ற தலைவர் மனுஷனை மனுஷனா மதிக்காத, எதா இருந்தாலும் அடித்து உடைப்பேன், அது உன் கடவுளாக இருந்தாலும் சரி, சட்டமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, மனிதன் ஒன்றுதான் என்னுடைய வாழ்நாள் இலக்கு என்று போராடிய தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல திருத்துறைப்பூண்டின்ற ஊர்ல ஜாதி ஒழிப்பு மாநாட்டில் பெரியார் பேசுகிறார். தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் அந்த செய்தியை புத்த காதலும் புத்தக காதலும் என்ற அந்த நூலில் குறிப்பிட்டிருக்கிறார். அதுல ஐயா என்ன பேசுறாருன்னா, ஒரு காலத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என் நாக்குல ஒரு புண்ணு வந்துச்சு. அந்த புண்ணுல இருந்து ரத்தம் வந்து சீல் வடிய ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னு போய் மருத்துவத்தை பாக்குறப்போ அவங்க உங்களுக்கா இந்த நோய் வரணும்னு வருத்தப்பட்டாங்க.
புற்றுநோய் என்று அதை கண்டறிந்தார்கள். ஐயா வந்து எவ்வளவு தைரியமானவர் நமக்கு தெரியும். எப்பேற்பட்டவர்களையும் எதிர்த்தவர் பெரியார், ஜாதி ஒழிப்புக்காக சிறை சென்றவர் பெரியார். நீ யாரானா இது எந்த கருஞ்சட்டை படை இருக்குன்னு சொல்லி ஜாதியை ஒழிப்பதற்காக எல்லா எல்லைக்கும் சென்றவர் பெரியார். அந்த தலைவர் ஒரு சமயம் நான் தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று நினைத்தேன்னு இந்த சம்பவத்தில் சொல்றாரு. ஏன் அவருக்கு உயிரை பற்றி பயமா, மரணத்தை பற்றி பயமான்னு கேட்டா கிடையாது. நாக்குல புத்து வந்து ஒரு கால் நான் செத்துட்டா இறந்துட்டா கடவுள் இல்லைன்னு சொன்னதுனாலதான் ராமசாமி நாக்குல புண்ணு வந்து செத்தான்னு சொல்லிடுவாங்க, அதை இந்த முட்டாள் மக்களும் நம்பி விடுவார்கள் என்று தன்னுடைய கொள்கைக்கு பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கு இது ஒரு இடையூறாக அமைந்து விடுமே என்று சாகுகிற நேரத்தில் கூட, மறைகின்ற நேரத்தில் கூட, சாவின் விளிம்பில் இருக்கக்கூடிய நேரத்தில் கூட இந்த சமூகத்தினுடைய பகுத்தறிவை பற்றி சிந்தித்த ஒரே தலைவர் உலக வரலாற்றில் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார் மட்டும்தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே தந்தை பெரியாருடைய பணியை முடிப்பதற்கு தொண்ணூத்தி இரண்டு வயதில் தமிழர் தலைவர் ஆசிரியர் அழைக்கிறார். இன்றைக்கும் மனிதனை மனிதன் கொல்லக்கூடிய, பெத்த பிள்ளைய கூட ஜாதின்ற பேர்ல சாகடிக்கக்கூடிய ஆணவ படுகொலைகள் நடைபெறுகிறது என்று சொன்னால் பெரியார் இன்னும் வீரியமாக தேவைப்படுகிறார் என்று ஆசிரியர் விடுத்த அறிக்கைக்கு இணங்க இளைஞர்களே, பெண்களே, இன்னும் வீரியமாக முன்வாருங்கள். ஜாதியை ஒழித்து சமத்துவ சமூகத்தை தமிழர் தலைவர் ஆசிரியர் வாழக்கூடிய காலகட்டத்திலேயே பெரியார் உலகம் என்ற அந்த உலகத்தை அமைப்போம். வாருங்கள் வாருங்கள் என்று கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க புதுக்குடி.
நன்றி. திராவிடர் கழகத்தினுடைய பொருளாளர் மாணவி.
தந்தை பெரியார் நூத்தி நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாள் பொதுக்கூட்டத்திற்கு இங்கே வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிறப்புரை வழங்க இருக்கக்கூடிய பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்கும் உரிய ஆசிரியர் ஐயா அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு மிக அற்புதமாக இந்த சிறப்புரை வழங்க இருக்க இருக்கக்கூடிய திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய தலைவர் ஐயா சும வீரபாண்டியன் அவர்களே, மற்றும் உள்ள சான்றோர் பெருமக்களே, இங்கே கூடியிருக்கும் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக சிறப்பாக இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தந்தை பெரியாரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர் மிகப்பெரிய ஒரு அறிவு புரட்சியை மிக அமைதியாக நடத்தி காட்டியவர். அந்த அறிவு புரட்சியை எப்படி நடத்தி காட்டினார் என்று சொன்னால், கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று ஒரு யுத்தத்தை அறிவு புரட்சியால் உருவாக்கி தந்தவர்.
புரட்சி என்று சொன்னாலே மிகப்பெரிய வன்முறை, கலவரம், நாசங்கள், இல்லை ரத்த ஆறு ஓடும் என்பது உலக வரலாறு. ஆனால் அவற்றையெல்லாம் பொய்யாக்கி மிக அமைதியாக ஒரு அறிவு புரட்சியை உருவாக்கியவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். அந்த அறிவு புரட்சியை அவர் தன்னையும் வருத்திக் கொண்டு தன்னுடைய தொண்டர்கள் தோழர்களையும் வருத்திக் கொண்டு மிகப்பெரிய வரலாறு படைத்த வைக்கம் வீரர் தான் தந்தை பெரியார் அவர்கள். அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர் யாரென்று தெரியாத மனிதர்களுக்கு கூட மனிதாபிமான அடிப்படையில் எனக்கு எந்த விதமான மனிதாபிமானம் தான் தேவை, எனக்கு மொழிப்பற்றோ அல்லது நாட்டுப்பற்றோ எனக்கு தேவையில்லை, ஆனால் மானுடப்பற்றுதான் எனக்கு தேவை என்பதை அடிப்படையாக வைத்து இன்றைக்கு எங்கெல்லாம் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அங்கெல்லாம் இங்கு தந்தை பெரியாருடைய கொள்கை பரவி கொண்டிருக்கிறது. அது உலகம் இன்றைக்கு பெரியார் உலகமயம் ஆகிக் கொண்டிருக்கிறார், உலகம் பெரியார் மயம் ஆகிக் கொண்டிருக்கிறது என்பதை சொல்லி, அதே நேரத்தில் இன்றைக்கும் தந்தை பெரியார் மறைந்து பல ஆண்டுகள் ஆனாலும் அவரை பற்றி பேசாமல் ஒரு கட்சியும் இங்கே வளர முடியவில்லை. ஒரு நடிகர் கூட, அதாவது ஒரு தந்தை பெரியாரை தலைவராக எடுத்துக்கொள்கிறார், ஆனால் அவரை பற்றி திட்டினாலும் தூற்றினாலும் அவரை பற்றி எதற்கும் எதிர்த்து கேட்காமல் இருக்கக்கூடியவர் ஒரு நடிகர் தான் இன்றைக்கு சொல்கிறார், நான் தான் முதன்மை சக்தி என்று. இப்படி இருக்கக்கூடிய மனிதர்கள் மத்தியில் நீங்கள் புரிந்து கொண்டு எப்படி ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும் என்ற நிலைக்கு ஏற்ப இன்றைக்கும் தந்தை பெரியார் மனிதம் மனிதம் மானிடப்பற்று என்று வாழ்ந்ததால் தான் நாம் எல்லாம் தன்மானம் பெற்று மனிதராக இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை சொல்லி பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.